செல்லூர் ராஜூ சொல்றது எப்படி பாக்குறதா இருக்கு? 2026 வந்து மக்கள் எல்லாம் திமுக அடிச்சு விரட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படிங்களா? அப்படியெல்லாம் இருக்காது, இருக்காதுங்க.
அவங்க அப்பா கொண்டு வந்த கொள்கை பூரா நல்ல சரியான கொள்கை தானே. அந்த கொள்கையை விட்டுட்டு வேற கொள்கை, எந்த கொள்கையை மாற்றி மாற்றி போடுறது?
மாற்றா அப்பா ஏதோ தவறாக செஞ்சுருக்கிறாரு, நான் திருத்தி செய்கிறேன்னு சொன்னால் பரவாயில்ல. அப்பா நல்லா தானே செஞ்சுருக்கிறாரு, அதை திரும்ப இவங்க என்ன புதுசாக செய்ய போகிறாங்க?
அப்படிலாம் இல்லை, இவங்க எதிர்கட்சிங்கிறக்காண்டி எதையா ஒன்று சொல்லணுங்கிறேன்னு சொல்கிறேன். இவங்களுக்கு வேறு வேலை இல்லைல்ல.
முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ அவர்கள் வந்து ஸ்டாலின் அரசு ஒண்ணுமே புதுசா செய்யல, எல்லாமே கலைஞர் கொண்டு வந்த கொள்கையை தான் செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஸ்டாலின் வந்து எதுவுமே புதுசா ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தல, எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இது எப்படி பாக்குறதா இருக்கு? உண்மையிலேயே அப்படிதானா?
அதாவது ஸ்டாலின் வந்து இந்த பழமை உள்ள திட்டங்கள்லாம் வந்து அவார்டு பண்ணிட்டு ஒவ்வொன்றும் புதுமையான திட்டங்களை வகுத்து தீட்டியிருக்காரு. அது உண்மையானது, அதை சொல்ல முடியாது.
இப்ப அமைச்சர் செல்லூர் ராஜூ சொல்றது எப்படி பாக்குறதா இருக்கு? 2026 வந்து மக்கள் எல்லாம் திமுக அடிச்சு விரட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படிங்களா? அப்படியெல்லாம் இருக்காது, இருக்காதுங்க. இன்னும் நாள் ஆகணும். டிஎம்கே அடித்து விரட்டுறதுக்கு நாள் ஆகும் இல்லைங்களா? அதுதான்
இப்போ திமுக ஏடிஎம்கேனா யார் ஜெயிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர் எடப்பாடியே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் எடப்பாடி மக்கள் எல்லாம் எடப்பாடி.
நான் டிஎம்கேக்காரன் இருந்த போதிலும் அவருக்கு வாய்ஸ் இருக்குது. அதாவது எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா மாதிரி வாய்ஸ் இருக்குது.
இப்போ அவர் வந்து திமுக கூட இது பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு,
பாஜக.
அதனால ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா 2026?
பாஜகலாம் அவ்வளவு ஒரு இதாக வந்து சொல்ல முடியாது. ஒரு வலிமையான கட்சி கிடையாது. அது ரெண்டாம் பட்சம் தாங்க.
அப்பா வந்து ஏடிஎம்கே கட்சியிலேருந்தா வந்தார், அப்பா டிஎம்கேல இருந்தவர் தானே. அப்பா சொல்கிறது என்னவோ, அவர் நல்லதை செஞ்சிருந்தா இவர் நல்லது செய்ய போகிறாரு. ஒரு மாற்றா அப்பா ஏதோ தவறாக செஞ்சுருக்கிறாரு, நான் திருத்தி செய்கிறேன்னு சொன்னால் பரவாயில்ல. அப்பா நல்லா தானே செஞ்சுருக்கிறாரு, அதை திரும்ப இவங்க என்ன புதுசாக செய்ய போகிறாங்க?
இப்போ முதல்வரை பார்த்து அந்த கேள்வி சொல்லியிருக்காரு, அப்பா கலைஞர் கொள்கையை தான் ஸ்டாலின் பின்பற்றாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவர் புதுசா அவர் வந்து எதுவும் கொண்டு வரல அப்படின்னு பேசியிருக்காரு.
கலைஞர் புதுசாக என்ன கொண்டு வரணும், என்ன கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க? புதுசாக வந்து ஒரு கம்பெனியை உருவாக்கியிருக்கிறாங்க, ஒரு தொழில்துறையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்க வெளிநாட்டிலேருந்து முதலீட்டாளர்களை கூட்டு வந்து எல்லாம் செய்ய தானே செய்கிறாங்க. இது புதுசாக பண்ணுறது தானே, கலைஞர் பண்ணல. கலைஞர் இங்கே இருக்கிற கம்பெனிகளை வச்சு நிறைவேற்றுறதுக்கு உண்டான வேலையை பார்த்தாங்க. மக்களை வந்து சுதந்திரமாக எப்படி வெளியில் கொண்டு வரணுன்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எல்லா மக்களையும் வந்து ஒரே இடத்துல வச்சு நம்ம எப்படி பராமரிக்கணுன்ற மாதிரி இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றும் நம்ம தப்பாக பேசுறதுக்கு ஒன்றும்.
இது வந்து திமுக ஆட்சியை வந்து விரட்டடிக்கிறதுக்கு மக்கள் அவரோட தமிழக மக்கள் காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி
திமுக ஆட்சி வந்து இன்னும் 10 வருஷம் வந்து மக்களோட அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி பண்ணுவாங்க. இன்னமும் வந்து மக்களோட எதிர்பார்ப்பு வந்து நிறைய இருக்குது. திமுகவில் வந்து இதை செய்வாங்க அதை செய்வாங்க அப்படின்ற அந்த ஆதரவு இருக்குது. திமுக வந்து இன்னும் அவங்க எதிர்பார்த்த மக்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செய்கிறதுக்கு உண்டான தகுதியும் வந்து பொருளாதாரத்தையும் அவங்க வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அதாவது முன்னாடி பொருளாதார பிரச்சனை இருந்தது. நம்ம ஒரு 4 வருஷத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாதோ செய்ய முடியாதோ அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் இருந்தாங்க. அதனால் அப்படியும் வந்து சில சாதனைகளை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் அடுத்து நம்ம 5 வருஷம்னும் போது உனக்கு இன்னும் சிறப்பாக செய்யணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ நாட்டுக்காக நம்ம எல்லாம் செய்யணும்னு முடிவு எடுத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் மக்கள் எதிர்பார்க்குற மாதிரியோ இளைஞர்கள் எதிர்பார்க்குற மாதிரியோ வந்து திமுகவில் இப்போ எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து எந்த ஆட்சி வந்து இவங்க பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இப்போ எதுவும் ஆட்சி நடக்கலை.
இல்லையா, அது அவங்க ஸ்டாலின் கலைஞர் வந்து இது வேறு. இன்றைக்கி வந்து டெக்னாலஜி கூடிக்கிடுச்சுங்க இல்லையா? அந்த காலத்தில் இருக்க முடியுமா? அப்படிலாம் இல்லை. இவங்க எதிர்கட்சிங்கிறக்காண்டி எதையா ஒன்று சொல்லணுங்கிறேன்னு சொல்கிறேன். இவங்களுக்கு வேறு வேலை இல்லைல்ல. இவங்களுக்கு எதையா ஒன்று சொல்லணும், அரசை குறை கூறணும் ஏதோ ஒரு வழியில். அந்த இதில் முறை ஆயிடுச்சு. அரசு நல்லா தானே போயிட்டு இருக்கு. அரசுல என்ன குறை இருக்குது?
ஸ்டாலின் முதலமைச்சர் புதிதாக எந்த கொள்கையும் கொண்டு வரல அப்படிங்கிறாரு.
யார் சொன்னா? அது அவங்களுக்கு தெரியல. அதை அவங்க தான் பார்க்கணும். அவர் தெரியாமல் பேசக்கூடாது. எந்த கொள்கையுமே கொண்டு வரலன்னா எத்தனை கம்பெனி வந்திருக்கு, எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, எத்தனை பேர் எக்ரிமெண்ட் போட்டிருக்கா, செஞ்சிருக்கா, வச்சிருக்கா, இதெல்லாம் தமிழ்நாடு முன்னேற்றம் தானே. இப்போ வந்து இந்த ஐபோன்லாம் வந்து நம்ம தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கிறாங்க, எலக்ட்ரானிக்கில் முன்னோடியாக இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணி உடனே கொண்டு வருவாங்க, உடனே கொண்டு வர முடியாது. இவங்க எத்தனை வருஷம் அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க? அதாவது எதிர்கட்சின்னு தான் என்ன செய்யணும்னா குறை சொல்லணும். அதை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
திமுக வந்து அடிச்சு விரட்டுறதுக்கு தமிழக மக்கள் முன் வந்துட்டாங்க, இனிமே திமுக ஆட்டம் தமிழகத்துல செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்லூர் ராஜூ சொல்லியிருக்காரு.
அப்படின்னு யார் சொல்கிறது? அவர் அதையும் சொல்கிறேன், எதிர்கட்சி அவர் எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் எதையோ ஒன்று சொல்லணும், அவர் இருக்கான்னு தெரியணும்ல, அதுக்கான எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். அடிச்சு விடுற நிலைமையா இருக்கு. நல்லா தானே போயிட்டு இருக்கு.
இப்போ இப்படி அவர் இப்படி
இன்னைக்கு இந்தியாவில் எந்த மாநிலம் இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஒரு 1-2 இடத்துல வந்து ஏதாவது சின்ன பிரச்சனை நடக்கும் செய்ய வைக்க, அது இயற்கை, எல்லா பக்கமும் நடக்குது இயற்கை. என்னத்தை குறைய இந்த ஆட்சியில்?
இப்படி பேசுறதுனால 2026 வந்து ஏடிஎம்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
சுத்தமாக இல்லையா? அவுட் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டணி பின்னாடி வந்து கூட்டணி கண்டிப்பாக வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்காம இருந்தால் அடிச்சு பிடிச்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீடியிலையா எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க பிஜேபி கூட்டணி வச்சிட்டாங்கல்ல, சுத்தமாக தொலைறதுக்கே வாய்ப்பு இருக்குது.
2026 யார் எதிர்கட்சியா வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எப்படி இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மா போன பீரியடில் கேப்டனை அவராக விட்டு உட்கார வச்சாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கட்சிக்குள்ளேயே ஒருத்தர் விட்டு உட்கார வைப்பாங்க.
2026
அப்பா என்ன சொல்கிறாரோ அது மாதிரி தான் புள்ள நடக்கணும். அவர் என்ன புதுசாக என்னத்தை பற்றி திணிக்கிறது இல்லையா? அவங்க அப்பா கொண்டு வந்த கொள்கை பூரா நல்ல சரியான கொள்கை தானே. அந்த கொள்கையை விட்டுட்டு வேறு கொள்கை எந்த கொள்கையை மாற்றி மாற்றி போடுறது? அப்படி நின்றா அப்பாவுக்கு போடுற கருத்து வேறுபாடு இல்லையா? கலைஞர் செஞ்சதை அவர் புள்ள செய்ய மாற்றி பண்ணிட்டார் சொல்வார் பார்த்தீங்களா? இப்போ நீங்களே இப்படி பெட்டி எடுக்க மாட்டீங்களா? அவங்க அப்பா செய்யறது செய்கிறாரு, அதுக்கு மேற்பட்டு என்னென்ன தமிழ்நாட்டுக்கு வேணுமோ அதெல்லாம் அவர் செய்கிறாரு.
இப்போ மே தினம் நேற்று உழைப்பாளர் தினத்தை கூட ஒரு கலைஞர் 5% கொடுத்து போனதா இன்னும் கூட அதை பின்பற்றிட்டு இருக்காரு.
ம்
இதுக்காகவே மக்கள் வந்து சரியான பாடம் கற்றுக் கொடுப்பாங்க, 2026 விரட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க தமிழக மக்கள் அப்படின்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அப்படின்னு யாரும் சொல்லலையே, இவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அதான வேலையே. தாம்பலம் மலரும் அல்லி மலரும்னு. சூரியன் உதிக்காமல் எப்படி மலரும்? சூரியன் உதிக்காமல் தாமரையோ அல்லியோ உதி மலராது.
எல்லாமே இவங்க கொண்டு வந்த கொள்கை எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம என்ன கொண்டு வரோமோ அதுதான் தமிழ்நாட்டுக்கு. அது தளபதி என்ன சொல்கிறாரோ அதான் தமிழ்நாட்டில் நடக்கும். அது மாற்று கருத்தாக இவங்க எதுவும் மேலேயோ கீழேயோ யாரும் கொண்டு வர முடியாது. ஆனால் இப்போ கரெக்டாக போயிட்டுருக்குது. இன்னும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்து 2026 திமுக உட்காரும், அதில் மாற்று இல்லை.
இது எப்படி பார்க்குறேன்னா, நமக்கு தகுந்தது எவ்வளோ செலவாகுதோ அவ்வளோதான் வாங்க முடியும்.
ம். ம்.
ஒரு தண்டல் வாங்கணுமோ, ஒருத்தர் கடை வாங்கணுமோ, கம்மியாக நம்மளால் கொடுக்க முடியும், அதனால தான் வாங்க முடியும்.
ம்.
முடியலைன்னா வாங்கக்கூடாது.
ம். ம்.
வாங்கி நீங்கள் வந்து கேட்கும்போது நம்ம கொடுக்கலன்னா அசிங்கம் தானே. யாருக்கு அசிங்கம்? நமக்கு தானே அசிங்கம். அவங்க வந்து அசிங்கமாக பேசும்போது நமக்கு குத்தும்.
ம்.
அதனால நான் விரலுக்கு தகுந்த வீக்கம் தான் வாங்குவேன். நான் வாங்குறேன், தண்டல் வாங்காத இல்லை, நான் வாங்குறேன். 3 பேர்கிட்ட வாங்கிக்கிறேன், ரொம்ப வாங்கலை. 2000 2000 2000 தான் வாங்குறேன், ரொம்ப வாங்கலை. நான் வார தண்டல் வாங்குறேன், டெய்லி தண்டல் வாங்குறேன், இதை வாங்குறேன், இல்லைன்னு சொல்ல. வாரமாக வந்து செவ்வாய்க்கிழமை ஒன்று, சனிக்கிழமை ஒன்று வரும், புதன்கிழமை டெய்லி தண்டல் 50 ரூபா, 2000 அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி கிழமை 50 ரூபா கட்டிடுவேன். இந்த வாரம் வாரம் 200 ரூபா கட்டிடுவேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. ரொம்ப வாங்க மாட்டேன், ஏன்னா நம்மளால் முடியணும்.
ம்.
முடியும்.
முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டா பிரச்சனை இல்லை.
ஒரு காலத்தில் இதே இடத்துல உட்காந்து 15 சேர் மல்லி விற்றேன்.
ம்.
இன்றைக்கி 2 சேர் மல்லி விற்கல.
ம். ம். ம்.
லைன்லாம் போயிருந்தா இப்போ 10 சேர் கட்டி எடுத்துருவோம். கட்டுறதுக்கு நிறைய ஆள் இருந்தது. இப்போ உடம்பு முடியாமல் போனதுனால ஆள் கிடையாது. சுற்றி மூளை சுற்றி என்னை சுற்றி கடை இருக்குது நிறைய.
ம். ம்.
அதனால எனக்கு வாடிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ யாரோ ஒருத்தர் 2 பேர் வந்தால் இப்போ வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, கடை வேணுமா அந்த மாதிரி இருந்தால் கொடுத்துருவேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது.
இல்ல, சில சூழ்நிலையில உங்களால கட்ட முடியல, ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சு, இப்படி கட்ட முடியலன்னா மிரட்டுறது.
அது யாரும் அது மிரட்ட மாட்டாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு மிரட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒழுங்காக நடந்துக்கிறேன் நான்.
ம்.
இல்லை நான் ஆள் இல்லைன்னா உடம்பு சரியில்லையா சரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
நேற்று கூட இல்லை நான் வெளியே போயிருந்தேன் சொல்லிட்டேன், நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கம்முன்னு போயிட்டாங்க. யாரும் வரல.
ம்.
இன்னைக்கு வருவாங்க, இன்னைக்கு கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஆனா சிலருக்கு இந்த கடன் பிரச்சனைகள், சிலருக்கு ஊரை விட்டு போயிடுறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம்.
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. எங்கள் தெருவுலேயே இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு யாருன்னா கேட்டால் கூட அப்பா முடியாதுப்பா, நம்மளால் முடியும், அவ்வளோதான்.
முதலமைச்சர் எடுத்துன்னு வந்த சட்டம் நல்ல சட்டம். ஏன்னா இந்த மாதிரி கடன் வாங்கிட்டு அவங்கவுங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாத இந்த ஜூதுன்ட்டு இந்த ஃபோன் மூலிமா ஒரு இந்த சீட்டு கட்டு இது மாதிரி வருது. அதில் வந்து எல்லோரும் அந்த ஆம்பளைங்கெல்லாம் விளையாடி அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் ஐயாவுக்கு இந்த சட்டத்தை எடுத்துன்னு வந்ததுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி.
இந்த இது கொண்டு வந்ததன் மூலமாக இப்போ நம்மள மாதிரி சாதாரணப்பட்டவங்களுக்கு
ஆமாய்யா, இப்போ இருக்கப்பட்டவங்க கட்டிடுறாங்க ஐயா, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
கடன் கொடுக்க முடியல. அவங்க கடன்காரர் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க.
ம். ம்.
நீ இந்த மாதிரி கடன் கட்டலைன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி தப்பான வார்த்தை பேசுனாக்கா அப்போ கோபம் வர்றவங்க என்ன பண்ணுவாங்க? தற்கொலைக்கு தான் ஐயா போவாங்க. அந்த தற்கொலைன்ற இதுக்கு போகாத அளவுக்கு. ஆனால் இந்த திட்டம் நல்ல திட்டம் ஐயா.
ம்.
இல்லை, ஒரு வகையில் இது வந்து கடன் வாங்குறவங்களுக்கு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு அவசரமாக ஒரு 1 லட்ச ரூபா 50,000 ரூபா தேவை இருக்குது. அப்போ இதுக்கு முன்னால் ரொம்ப எளிதாக வந்து கடன் தந்தவங்க இப்போ இந்த சட்டத்தின் மூலமாக கடன் தராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நம்ம இந்த மாதிரி திருப்பி கேட்டோம்னா அவங்க கடன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொடுக்குறாங்க ஐயா, ஒரு 10,000 20,000 கொடுக்குறாங்க. அதை நாங்கள் கரெக்டாக கட்டிடுறோம். இப்போ அமௌண்ட் அதிகமாக வாங்கும்போது நாங்கள் கேட்டாக்கா கொடுத்துட்டாக்கா அந்த வட்டி எங்களால் கட்ட முடியலன்னா அவங்க தவறான முறையில் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கே தெரியாது. கடன் உடன் வாங்கி அப்புறம் இந்த லோனெல்லாம் வேறு வாங்கியிருக்கிறோம். இத்தனாம் தேதிக்குள்ளே இந்த லோனு கட்டி ஆகணுன்ட்டு அப்படியே ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அந்த நேரம் நாங்கள் ஏதோ இருக்கிற நகை, மூக்குத்தி, கம்மல் என்ன இருக்குதோ அதை கொண்டு போய் சேட்டுக்கல்ல அடமானம் வச்சு கட்டுறோம் ஐயா. அவங்க அந்த லோன் இதில் வந்து அவ்வளோ ஒரு கேவலமாக பேசுவாங்க. வச்சு ஆகணும் காசு நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் எதனா பொருளை வச்சு கட்டுறோம்.
அதனால இந்த சட்டம் நல்லது.
இந்த சட்டம் நல்ல சட்டம் ஐயா, எடுத்து நல்லதுங்க.
சரி.